எல்லாருக்கும் வணக்கம் சார். என் பேர் பிரபு. நான் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஆல்ரெடி பாரம்பரிய ஜோதிடம் வந்து நான் படிச்சிருக்கேன் சார். பாரம்பரிய ஜோதிடம் படிச்சிருக்கேன். அதுக்கான சர்டிஃபிகேட்டும் நான் வாங்கியிருக்கேன். பாரம்பரிய ஜோதிடர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் கரெக்டாக பலன் சொல்ல முடியாது. அவங்க எந்த விஷயம் கேட்டு வராங்களோ அந்த விஷயம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு நம்மளால் கரெக்டாக எக்ஸிட்டாக நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு தோராய கணக்கு தான் நடக்கும். ஒரு தசையை பார்த்தோ இல்லை புத்தியை பார்த்தோ இல்லை இந்த நட்சத்திர சாரத்தை பார்த்தோ நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காமல் கூட போகும். அது என்னன்னு நம்மளால் தெளிவாக வந்து அனலைஸ் பண்ண முடியாது. ஆனால் ALP வந்து அப்படி இல்லை. ALP வந்து மிக துல்லியமாக இருக்குது. ஒரு விஷயம் இப்போ கேட்டு வராங்க அப்படின்னா அது நடக்குமா நடக்காதான்னு நம்மளால் தெளிவாக சொல்ல முடியும். ALP வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பேசிக்கு கிளாஸ் வந்து நான் படித்து முடிச்சிட்டேன். அடுத்தது இப்போ அட்வான்ஸ் கிளாஸுக்கு நான் ஜாயின் பண்ண போகிறேன். ALP வந்து நான் வந்து தொழிலாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் அதுக்கான முயற்சிகள் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ALP படிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் இப்போ படிக்க ஆரம்பித்தது வந்து நான் ஒரு 300 ஜாதகம் வந்து ஏஎல்பிலேயே போட்டிருப்பேன். அதிகமாக பிரசன்னம் தான் நான் போட்டிருக்கேன் அதிகமாக. ஏன்னா இப்போ மேக்ஸிமம் கிராமத்து இப்போது நான் இருக்கிற ஏரியாவில் சும்மா என்னுடைய நண்பர்கள், எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட ஜாதகம் கொடுன்னா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஜாதகம் இல்லை, அப்படியே டேட்டா பார்த்து கொடுத்தாலும் என்கிட்ட டைம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒன்று சொல்கிறாங்க. அப்போ பிரசன்னம் வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது. சரி, நான் பிரசன்னம் அவங்களுக்குலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு டக்குன்னு நான் பிரசன்னம் போட்டுருவேன். பிரசன்னம் போட்டு அதுக்கான விஷயங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து மிக துல்லியமாக இருக்குது. நீ சொல்கிறது எனக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு இப்போ அப்படி தான் இருக்குது அப்படின்னு அவங்க நண்பர்கள் வந்து நான் பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க. அது வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு வெற்றி. ஏன்னா நான் மேக்ஸிமம் வந்து இப்போ நான் வந்து ஒரு 300 ஜாதகம் நான் வந்து ஆய்வு பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் வந்து இல்லை சரியில்லை, நீ தப்பு தப்பாக சொல்கிற, வேறு மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நான் இந்த அஸ்ட்ராலஜி எப்பயுமே நான் கைவிட்டுருப்பேன். எனக்கு வந்து அஸ்ட்ராலஜி வந்து எனக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது. மேக்ஸிமம் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. என்னுடைய நண்பர்கள், தெரிஞ்சவங்க, பார்க்கக்கூடியவங்க, ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதுவே என்னுடைய ஃபஸ்ட்டு வெற்றி. அதனால தான் நான் வந்து அஸ்ட்ராலஜி வந்து நான் தொழிலாக செய்யணும்னு ஆசைப்பட்டுருவேன். நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன். நான் வந்து பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கேன், லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன். சரியாக நான் படித்து முடிச்சதுமே சரியாக நான் கம்பெனிக்கு எதுவுமே ட்ரை பண்ணாமல் விட்டுட்டேன். கம்பெனிக்கு எதுவுமே ட்ரை பண்ணாமல் விட்டுட்டு அப்படியே வீட்டில் இருந்துட்டு வீட்டில் ஊரில் கிடைக்கக்கூடிய வேலைகள் செஞ்சுக்கிட்டு அப்படியே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஆட்டோ வாங்கினேன். ஆட்டோ வாங்கி இப்போ ஓட்டிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது நான் மேரேஜ் பண்ணிட்டேன். என் ஒய்ஃப் மாசமாக இருக்காங்க. எனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது.
சரி, நம்ம படிச்சிருக்கோம், படிச்சதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கௌரவமான வேலையில நம்ம இருந்தாக்கா நம்மளை 4 பேர் மதிப்பாங்க அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக நான் ஜோதிடக்குள்ளே வந்தேன். எனக்கு ஆன்மீகம் நாட்டம் கொஞ்சம் இயல்பாகவே கொஞ்சம் இருக்கும், பக்தி இருக்கும். தெய்வங்களை வந்து வணங்குவேன், தெய்வங்களை வந்து மதிப்பேன். அவங்க இல்லாமல் பொழுது போல நான் அப்படி நம்புறேன். நான் வந்து ஆன்மீகத்தை வந்து நான் அதிகமாக நம்புறேன். நம்ம கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம திறமைன்றது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நமக்கு மேலே ஒருத்தர் இருக்காரு, அவங்க தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் நம்மளையும் இயக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு பொம்மை, அவ்வளோதான். அவங்க எப்படி இது பண்ணுறாங்களோ நம்ம அதை வந்து நம்ம ஆடிட்டு இருக்கோம் அப்படின்றது நான் இந்த வயசுல நான் உணர்ந்துட்டேன். அதனால தான் நான் வந்து அஸ்ட்ராலஜிக்குள்ளே நான் வந்தேன். அஸ்ட்ராலஜி படிச்சுட்டு இருக்கேன். மேக்ஸிமம் அது தொழிலாக செய்யணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. நான் வந்து இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு 6 மாசமாக நான் ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து 6 மாசமாக நைட்டும் பகலும் நைட்டும் பகலும் ஜோதிடம் தான். எனக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைச்சதுனாலே நான் அஸ்ட்ராலஜி தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த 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 கிரகணம் இங்கே இருந்துச்சுன்னா என்ன பலன், இந்த கிரகணம் அங்கே இருந்துச்சுன்னா என்ன பலன், நான் இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். எனக்கு இதுதான் வந்து இதுவாகவே இருக்குது. எனக்கு வேறு எதுவும் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. வேறு வந்து சும்மா போகணும் வரணும், பாட்டு கேட்கணும், ஒரு தேட்டருக்கு போயிட்டு படம் பார்க்கணும், இல்லை நண்பர்களோட கூடணும் போகணும், அப்படிலாம் எனக்கு அந்த சிந்தனையே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் அஸ்ட்ராலஜி தான். ஒரு நாள் ஃபுல்லாக நான் உட்கார வச்சு அஸ்ட்ராலஜி பாடம் நடத்தினாக்கா நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு பைத்தியமாகவே நான் இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, கடவுள் கொடுத்த கிஃப்ட் எனக்கு ஒரு விஷயம்னாக்கா, எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எனக்கு வயசு 30ஆவது, நான் ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கேன். அந்த ஃபீல்டு வந்துக்கிட்டே எனக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஒரு தண்ணி, ஒரு பீடி சிகரெட்டோ, ஒரு பாக்கோ அன்சோ எதுவுமே கிடையாது. அது வந்து இயல்பாகவே எனக்கு அப்படிதான் இருக்கு. அந்த சிந்தனையே எனக்கு ஒரு நாளும் வந்தது கிடையாது. எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆனாலும் சரி, நான் வந்து ஒரு ஒரு எதனா ஒன்று சாப்பிடலாமா, ஒரு ஒரு சரக்கு அடிக்கலாமா, இல்லை எதனா ஒரு பீடி சிகரெட், அந்த சிந்தனைக்கே எனக்கு போகாது. எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அந்த சிந்தனையே இருக்காது. தன்னை பற்றி என்னை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன், தொழில் பற்றி யோசிப்பேன், என்னுடைய வருமானத்தை பற்றி யோசிப்பேன், என்னோடய ஃபேமிலி பற்றி யோசிப்பேன். இம்பார்ட்டன்ட் மெயின் என்னன்னா, எனக்கு வந்து என் ஃபேமிலி வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். என் ஃபேமிலி மேலே நான் அவ்வளோ பாசமாக இருப்பேன். என் ஃபேமிலி எதுக்காகவும் எங்கேயும் நான் விட்டே கொடுக்க மாட்டேன். அவங்க கஷ்டப்பட்டாங்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் அப்பா அம்மா, என் ஒய்ஃபு, இவங்களாம், என் அக்கா தங்கச்சி, இவங்களாம் கஷ்டப்பட்டாங்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலே அவங்களுக்காகவே தான் நான் உழைக்கிறேன். எனக்குன்னு ஒரு என்ஜாய்மெண்ட் எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டு, என்னுடைய சாட்டிஸ்ஃபைடு என்னன்னு கேட்டனாக்கா ஜோதிடம் தான். வேற எதுலையும் என்னை வந்து திருப்தி பண்ண முடியாது. நீங்கள் வந்து இப்போது ஒரு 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 தேட்டருக்கு போகணும், இல்லை நண்பர்களோட கூடணும், அதெல்லாம் எனக்கு திருப்தியே கிடையாது. எனக்கு ஜோதிடம் தான். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஜோதிடம் வந்து கிளாஸ் வகுப்பு நடத்தினாலும் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு நான் ஜோதிடத்தில் பைத்தியமாக இருப்பேன். இன்னும் நிறைய விஷயம் நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் கற்றுக்கிட்ட விஷயம்லாம் சும்மா ஒரு கைப்பிடி மண்ணளவு தான். இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இன்னும் நான் நிறைய கற்றுக்கணும், நிறைய பார்க்கணும். என்னை நம்பி வர ஒரு 4 பேருக்கு நான் வந்து மிக துல்லியமாக பலன் சொல்லணும். அந்த பலன் வந்து என்னுடைய வாக்கு பலிதல் இருக்கணும். இப்போ என்னை நம்பி வராங்க, என்னை கேட்டு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து வாக்கு பலிதல் இருக்கணும். அது வந்து நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், பாசிட்டிவாக ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா அது அவங்களுக்கு நடந்தே ஆகணும். நடந்துச்சுனாக்கா எனக்கு தான் சந்தோஷம், என்னுடைய தொழிலுக்கான பெருமை, எனக்கான பெருமை.